சம்பந்தம் இல்லை. எப்படி அந்த பெயர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதோ அதே போலதான் இந்த தௌஹீத். சரி, அவர்களை பற்றி விமர்சித்துக் கொண்டு இருப்பதில் என்னுடைய நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. நாம் சொல்ல வருவது என்னவென்றால், தௌஹீது என்ற அடிப்படையிலே சில விஷயங்கள் நாம் பேச வேண்டியிருக்கு. சத்தியத்திலும் தௌஹீதிலும் இருப்பது நாம் தான் ஏகத்துவத்திலே இருக்கிறோம். ஆக அன்றைய காலத்திலே உள்ளவர்கள் இந்த அல்லாஹு தாலா அவங்க என்ன செஞ்சாங்க, பிஸ்மிக்கல்லாஹும்ம என்று தான் என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரியத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு பிஸ்மிக்கல்லாஹும்ம என்று அவங்க எழுதுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படியே எழுதிக்கிட்டு வந்தாங்க, பிஸ்மிக்கல்லாஹும்ம என்று. வகால அர்கபூ ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா என்ற வசனம் இறங்கியதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லான்னு எழுத ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாங்க, பிஸ்மில்லா என்று என்ன செய்தார்கள், எழுத ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று வசனம் இறங்கியதற்கு பிறகு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதினார். இதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதக்கூடிய வரலாறு. ஹைர், அருமையானவர்களே, ஆக எல்லா காரியங்களிலும் எந்த நிலையிலும் பிஸ்மில்லாவை நாம் சொல்வதின் மூலமாக மிகுந்த பாக்கியங்களையும் சிறப்புகளையும் ஒரு மனிதன் பெற முடிகிறது என்பதற்கு இவைகளெல்லாம் சான்றாக அமைகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போறாங்க. மேராஜுக்கு போன போது அங்குள்ள பல காட்சிகளை அவங்க பார்க்கறாங்க. அதாவது வானத்திற்கு செய்தினா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் அழைத்து தன்னுடைய மலக்கூத்துகளை காண்பிச்சிருக்கிறான். மலக்கூத்துகளை என்ன செஞ்சிருக்கிறான், காண்பிச்சுக்கிறான். மலக்கூத்துகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், காண்பிச்சிருக்கிறான். இன்னும் சில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் மலக்கூத்துகளை காண்பித்ததாக என்ன செய்கிறான், அல்லாஹ் சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனைத்தையும் காண்பித்தான். நம்முடைய சூஃபியாக்கள் ஆரிஃபீன்கள் நீண்ட நெடிய விளக்கங்களை சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மேராஜ் என்ன போதிக்கிறது, மேராஜில் நடந்தது என்ன, மேராஜ் ஏன் நடந்தது. நாம் பல காரியங்கள் மேராஜுக்கு போகும்போது ஒன்றாவது வானத்தில் நபிமார்களை பார்த்தாங்க, ரெண்டாவது வானத்தில் பார்த்தாங்க, 3 7 வானத்தில் நபிமார்களை பார்த்தார்கள், போகும் வழியிலெல்லாம் சூக்கும காட்சிகளை பார்த்தார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அஸ்லியத்தான அதில் அடிப்படையான சில செய்திகளை பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லுவதில்லை, சூஃபியாக்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது இன்றைக்கு நம் அவசியமான ஒன்று. உண்மையிலேயே மேராஜில் நடந்தது என்ன, ஏன் அந்த மேராஜ் நடந்தது, மேராஜில் அல்லாவிற்கும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையிலே நடந்த உரையாடல் என்ன, நடந்த உரையாடல் என்ன என்று அவர்கள் கேட்பார்கள். ஆரிஃபீன்கள் ஒரு ஆள் சொல்றாங்க, தனாஃபத தல்லா ஃபகான காப கௌசைனி அவ் அத்னா, நெருங்கி நின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வை ரொம்ப நெருங்கி நின்றார்கள்.
எந்த அளவுக்கு நெருங்கி நின்றார்கள்? ஃபக்கான காப கௌசைனி அவ்வாதுனா, வில்லினுடைய இரண்டு முனைகள் நெருக்கமாக இருந்தது போன்று அல்லது அதைவிட நெருக்கமாக என்று அல்லாஹ் சொல்வதாக தஃசீர்களும் அப்படிதான் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படி அல்ல, அது அப்படியா சொல்லுகிறது. ஃபக்கான காப கௌசைன், கௌசைன்னா ரெண்டு வில்லுகள், ஒரு வில் அங்க இருக்குல்ல, ஒரு வில்லினுடைய இரண்டு முனைகள், ஒரு வில்லுண்டா இப்படி வளைஞ்சிருக்குது, முனை இப்படி இருக்கும், இவ்வளவு பக்கத்துல தான் இருக்கும், நடுவுல கயிறை கட்டிப்பாங்க. இந்த அளவுக்கோ அல்லது இதை விட நெருக்கமாகவோ என்று சொல்லி காட்டுவார்கள். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்ல இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இரண்டு வில்கள் என்கிறான், இரண்டு முனைகள் என்று சொல்ல. கௌசி என்றால் வில்லு, கௌசைன் என்றால் இரண்டு வில்கள். காவன காப கௌசைனி, இரண்டு வில்லினுடைய முனைகள் நெருக்கமாக இருந்தது போன்று. அப்படியானா ஒரு வில்லுங்கன வச்சிருக்கிறோம், இன்னொரு வில்லுங்கன வச்சு அதோடு ஒட்டி வச்சிருக்கிறோம். அப்ப அது எவ்வளவு நெருக்கமாக இருக்கும்? இவ்வளவு நெருக்கத்துல வந்துடும். இவ்வளவு நெருக்கத்தில் அது என்ன செய்யும்? இரண்டு வில்லுகள் ஒட்டி இருக்கும் பொழுது இவ்வளவு நெருக்கம். நாம் ஒரு வில்லினுடைய முனை என்றால் இவ்வளவு குறைஞ்சபட்சம் இவ்வளவு தூரமா அது வரும், அல்லது அதிகம். இதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பெரிய வில்லா இருந்தால் அது பெருசா போயிட்டு இருக்கும் அந்த இடைவெளி, அல்லது அதை விட நெருக்கமாக என்பது இப்படி வரும். ஆனால் இரண்டு வில்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு வில் இங்கிருந்து இன்னொரு வில் இங்கிருந்து, அப்படியானால் இவ்வளவு நெருக்கமாக என்று வரும் பொழுது அவ்வ அதுனா அல்லது அதை விட நெருக்கம் என்கிறான். அப்படியானால் அதை விட நெருக்கம் என்பது இடைவெளி இல்லை என்று வருகிறது. அப்படியானால் அதனுடைய பொருள் என்ன என்று ஒரு ஆரிஃபின் சொல்றாங்க. இதுக்கு என்ன பொருள், இதனுடைய பொருள் என்ன என்பதை அறிவதற்காக, அந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் தெரிவதற்காகவே நான் 30 வருடங்கள் பலரையும் சந்தித்து சந்தித்து கேட்டேன். எல்லா அறிஞர்களிடத்திலேயும் சென்றேன், எல்லா இமாம்களிடத்திலேயும் சென்றேன், எல்லா ஆரிஃபீன்களிடத்திலேயும் சென்றேன், சூஃபியாக்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலாம் சென்று 30 வருடமாக இந்த ஃபகான காப கௌசைனி அவ் அதுனா என்பதற்கு என்ன விளக்கம் என்பது கேட்டேன். எனக்கு திருப்திகரமான விளக்கம் கிடைக்கவில்லை. 30 வருடங்களாக நான் தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியாக அல்லாஹுவே அருள் பாலித்து அவனே என்னுடைய கல்வியில் இல்ஹாமாக்கி தந்தான். அது என்பதை என்ன என்பதை அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன் அவர்கள் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் உங்களுடைய முர்ஷிதுகள், ஷேக்மார்கள், நாதாக்களினுடைய வாயின் மூலமாக கேட்கப்பட வேண்டிய தகவல்கள். சரி, சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மேராஜின் போது அன்னலம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் பார்த்தாங்க. வந்து இறங்குனது கூட திருப்பி நேரா மேராஜுக்கு போயிட்டு நேரா அவங்க என்ன செய்யல, பைத்துல் முகத்தஸுக்கு வந்தது வரலாறு. பைத்துல் முகத்தஸுக்கு வந்தாங்க, ஆனால் வானிலிருந்து இறங்கியது பைத்துல் முகத்தஸ் அல்ல என்கிறார்கள். சீனாவினுடைய ஒரு பகுதிக்கு வந்து போனதாக வரலாறு சூஃபியாக்கள் சொல்றாங்க. இந்த பகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வேண்டும் என்பதற்காகவே ஒரு பகுதியினர் நீண்ட காலமாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். கபர்களை எல்லாம் தோண்டி வைத்து வாழ்ந்திருக்கிறார்கள். அதெல்லாம் அந்த மேராஜினுடைய தகவல்களிலே நம்முடைய அப்பா சதகுத்துல்லா அப்பா ஒலியுல்லா நாயகம் ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அற்புதமான தகவலை சொல்றாங்க.
அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பேசக்கூடிய நாவு அவர்களுடைய நாவு அல்ல, கண்மணி நாயகத்தினுடைய நாவு அது. ஏனென்றால் அவங்களுடைய வரலாற்றில் பார்க்கும் பொழுது சொல்றாங்க, நாம் சில சமயங்களில் அந்த முஞ்சித் என்று சொல்லக்கூடிய டிக்ஷனரி இல்லாமல் அதற்கு விளக்கம் சொல்ல முடியல. அவ்வளவு அற்புதமான வார்த்தைகள், புதிய புதிய வார்த்தைகள். இந்த வார்த்தை இன்னைக்கு அரபு இலக்கியம் படைத்தவர்களிடத்துல கொடுத்தாலும் கூட சட்டுன்னு விளக்கம் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய தகவல்களை பொதிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு வார்த்தைக்குள்ள எத்தனையோ விளக்கங்களை உள்ளே வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு இந்த அதனுடைய வித்ரியாவுடைய செய்திகளை நாம் பார்த்தால் அதில் இதெல்லாம் சொல்லப்படுகிறது. அதனுடைய விளக்க உரை இத்ரியா என்று இருக்கிறது. அந்த இத்ரியாவில் இந்த விவரம் எல்லாம் இருக்கிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீனாவினுடைய ஒரு பகுதிக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஹைர், அருமையானவர்களே, அப்படி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்ற போது சொர்க்கத்தை பார்க்கிறாங்க. சொர்க்கத்துல 4 ஆறுகள் ஓடுவதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீராறு, மிம்மாயினாஸ், நீராறு ஓடுகிறது, மது ஆறு ஓடுகிறது, தேனாறு ஓடுகிறது, பாலாறு ஓடுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறான். அவ மின் ஹம்மின், மது ஆறு என்று சொன்னால் போதை இல்லாத, லா கவுல ஃபீஹா என்று அதில் எழுதுவாங்க. ஆயத்திலையும் வேற இடங்களிலே அந்த செய்திகள் அல்லாஹ் சொல்றான். போதை இல்லாத ருசிகரமான பழச்சாறுகள் அது. அவ்வளவு பழச்சாறு, அவ்வளவு பழச்சாறே ஆறா ஓடுதுன்னா எப்படி இருக்கும்? இப்ப நாம ஒவ்வொரு பழச்சாறை குடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா அங்க ஆறாவே ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கிறான், அங்கே வைத்திருக்கிறான். அந்த ஆறுகளை எல்லாம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்க்கும் பொழுது கேட்கிறாங்க, பக்கத்துல ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க. ஜிப்ரையிலே, இந்த ஆறுகள் எல்லாம் எங்கிருந்து உற்பத்தியாகி வருகிறது, எங்கிருந்து உற்பத்தியாகி வருகிறது? எவ்வளவு அற்புதமான, என்னுடைய அங்கேயும் பாருங்க, என்னுடைய உம்மத்துக்கள் எல்லாம் இதுல குடிக்கணும், இந்த நீராறுல குடிக்கணும், இந்த பாலாற குடிக்கணும், மது ஆறுல குடிக்கணும், தேனாற குடிக்கணும். அங்கேயும் நம்ம நினைச்சு பார்க்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை நினைத்து பார்க்காத இடமும் இல்லை, நேரமும் இல்லை. எல்லா நேரங்களிலும் நினைத்து பார்த்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலைவரைத்தான் நமது நபியாக நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் நாம் பெற்ற பாக்கியமாக நாம் கருத வேண்டும். அருமையானவர்களே, நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய நசீப். சரி, ஹைர், அருமையான அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு நியாமத்தை தந்திருக்கிறான். அந்த வகையில் அவங்க கேட்கிறாங்க, இந்த ஆறுகள் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது? இப்ப ஆறுகள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் ஒன்று இருக்குதானே செய்யும், மண்ப அந்த உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இருக்கிறது. அந்த ஆறுகள் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது என்பதை பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாயகமே எனக்கு தெரியாது, நான் எனக்கு என்ன அறிந்த காலத்திலிருந்து பார்க்கிறேன், இது ஓடிக்கிட்டு தான் இருக்கு, இது எங்கிருந்து வருதுங்கிறத எனக்கு தெரியாது, ஓடிக்கிட்டு தான் இருக்கிறது என்று சொன்னதும் ஒரு மலக்கு வந்து நின்னாங்க. நாயகமே, உங்களினுடைய ஆசையை நிறைவேற்றி வைக்குமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். எங்கிருந்து வருதுன்னு நீங்க பார்க்கணுங்கிறீங்க இல்லையா, அதை